Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்துச்சு. இதை பத்தி டீட்டெயிலா ஒரு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வேற எதுவும் கிடையாது, ஸ்ரதனோட ஸ்கூல் டீட்டெயில்ஸ் பத்தி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஸ்ரதனை வந்து ஸ்கீம்ல போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது நிறைய பேரோட கேள்வியா இருந்தது என்ன அப்படின்னா, ஸ்கீம் வந்து எல்லா ஸ்கூல்லயும் வந்து அவைலபிள் இருக்கா, ஸ்கீம்னா என்ன, எவ்வளோ ஃபீஸ் வந்து பே பண்ணீங்க, இதை பத்தி எல்லாமே டீட்டெயிலா ஒரு வீடியோ போடுங்க, எந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்திருக்கீங்க, ஸ்ரதனுக்கு என்ன வயசாகுது, இந்த மாதிரி நிறைய கேள்வி எல்லாம் வந்து வந்திருந்துச்சு. என்னோட பசங்களுக்கும் ஸ்கூல் வந்து தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளுக்கு பெனிஃபிட்டா அப்படியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோ வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நான் டீட்டெயிலா உங்ககிட்ட வந்து ஷேர் வந்து பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரதனுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவனுக்கு மூன்றரை வயசு வந்து ஆகுது. ஆஹ் ஏன் ஸ்ரதனை வந்து எல்கேஜி போடாம ப்ரீகேஜி போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். ஆக்சுவலா அவனுக்கு ப்ரீகேஜி தான் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் ப்ரீகேஜி வந்து போடுறதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலா ஸ்ரதனை ஸ்கூல் சேர்க்கறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, கண்டிப்பா அவனை ஸ்கீம்ல தான் போடணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா நாங்க தேவேஷியுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கீம்ல தான் வந்து போட்டிருக்கோம். ஆஹ் ஸ்கீம்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு டீட்டெயிலா வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் தேவேஷை வந்து ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்கீம் அப்படின்னும் போது எனக்குமே அது புதுசாக தான் வந்து இருந்துச்சு. பட் பாத்தீங்கன்னா ப்ரீகேஜில இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா த்ரீ லேக் செவன்ட்டி தௌசண்ட் வந்து ஃபுல்லாவே பே பண்ற மாதிரி வந்து இருக்கும். தேவேஷ்க்கு நான் அதுதான் வந்து பே பண்ணியிருந்தேன். ஆஹ் த்ரீ ஆனால் தேவேஷை ஜாயின் பண்ணும்போது செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல தான் நான் அந்த ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ நடுவில் ஜாயின் பண்ணாலும் அதே பேமெண்ட் தான், three lakh seventy five thousand வந்து ஸ்கூல்ல வந்து பே பண்ணியாச்சு. இது பே பண்ணிட்டோம் அப்படின்னா நடுவில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஸ்கூல்ல மேக்ஸிமம் ஆஹ் எதுவும் ஃபீஸ் எல்லாம் வந்து பெருசா நடுவில் இது கொடுங்க அது கொடுங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இது வரைக்கும் கேட்டது வந்து கிடையாது. பட் இயர்லி ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா புக்கு யூனிஃபார்மு இதுக்கெல்லாம் வந்து நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து தேவேஷ்க்கு இது வரைக்கும் வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி வந்து வரும். அதாவது மினி மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து புக் ஃபீஸு யூனிஃபார்ம் இதுக்கெல்லாம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்றதெல்லாம் இல்லாம யூனிஃபார்ம்லாம் நம்ம தனியாக தான் வாங்கணும். பட் புக் ஃபீஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட்ல இருந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வந்துட்டு இருக்கு. ஸ்கூல் வந்து எந்த ஸ்கூல்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வேலம்மாள் வித்யாலயா நான் இங்கே மதுரவாயில தான் வந்து போட்டிருக்கேன். ஆஹ் தேவேஷ் வந்து ரொம்ப வருஷமா அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இப்போ ஆக்சுவலாக வந்து நான் எயித்து படிக்கிறான், இப்போ நைன்த் வந்து போக போறான். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவனை ஸ்கீம்ல தான் வந்து போட்டிருந்தோம். அதனால எனக்கு வந்து இப்போ என்ன தோணுச்சு அப்படின்னா அது ஸ்ரதனையும் வந்து ஸ்கீம்லேயே வந்து போட்டுடலாம். ஏன்னா எதுக்காக ஸ்கீம்ல நான் வந்து போடுறேன் அப்படின்னா என்னால் வந்து டேர்ம் ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது. கண்டிப்பா எனக்கு அந்த இது பாசிபிளே கிடையாது. நான் இயர்லி ஒன்ஸ் வந்து பாத்தி நம்ம நிறைய செலவெல்லாம் பண்ணுவோம். பட் அது எல்லாத்தையும் தாண்டி இயர்லி ஒன்ஸ் நான் தேவேஷ்காக அந்த சிக்ஸ் தௌசண்ட் ரெடி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக வந்து இருக்கும். மற்ற டைம்லலாம் ஏதாவது வந்து ரெடி பண்ணி போடுவோம். பட் அந்த மார்ச் மந்த் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வந்து நெருக்கடியாக இருக்கும். இந்த சிக்ஸ் தௌசண்ட் ரெடி பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா எனக்கு வந்து தோணும். அப்படி இருக்கும்போது என்னால் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து டேர்ம் ஃபீஸ் வந்து என்னால் சுத்தமாக கட்டவே முடியாது. இதை நான் முன்னாடியே வந்து பிளான் வந்து பண்ணிட்டேன். நான் அப்போ ஒரு வீடியோல கூட உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பேன். ஆஹ் நிறைய பேர் வந்து ஸ்கீம் வேண்டாம், எ- எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து எதுக்கு நீ இதை போடுற அப்படியெல்லாம் வந்து நிறைய கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பத்தி அப்புறமா டீட்டெயிலாக உங்ககிட்ட வந்து பேசுறேன். இப்போ ஸ்ரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை வயசு வந்து ஆகுது. ப்ரீகேஜி தான் வந்து எலிஜிபிள் சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் என்ன நினைச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிருந்தேன் அப்படின்னா த்ரீ லேக்ஸ் செவன்டி ஃபைவ் வந்து தேவேஷ்க்கு வந்து வாங்கியிருந்தாங்க. மேபி இன்னும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து இருக்கலாம், ஒரு ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள ஆகும் அப்படின்னு நினைச்சு தான் நான் வந்து போயிருந்தேன். பட் அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் இன்னும் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ரா தான் வந்து வந்துச்சு. தேவேஷ்க்கு வந்து சாரி ஸ்ரதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றரை வயசு ஆகுதுன்னு சொல்லியிருந்தால, அதனால ப்ரீ கேஜில இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் அதே மாதிரி இப்போ இந்த இயர் மட்டும் புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம் மேம். இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா புக் ஃபீஸு, யூனிஃபார்மு இது எல்லாத்துக்கும் சேர்த்து ப்ரீகேஜி, எல்கேஜி, ப்ரீகேஜி, எல்கேஜி, UKG இந்த மூணு வருஷத்துக்கு மட்டும் டென் தௌசண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது இந்த வருஷத்துக்கான ஸ்கீமுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேவே ஸ்ரதனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபைவ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் ப்ரீகேஜில இருந்து டென்த் வரைக்கும் ஃபுல் பேமெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். நடுவில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இது வந்து புதுசாக ஜா வந்திருக்கு. இந்த டென் தௌசண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நாங்கள் கட்டியிருக்கோம். அது வந்து எப்போ கட்டணும் அப்படின்னா அட்மிஷன் போட்டோம்ல, அந்த போட்ட அன்னைக்கே வந்து டென் தௌசண்ட் வந்து கட்டியாச்சு. இதில் வந்து புக்ஸ் வந்து வரும். இன்னொரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, ப்ரீ கேஜிக்கு என்ன சிஸ்டர் புக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து ஆக்டிவிட்டிஸ் ஏதோ கொடுக்குறாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் எல்லாம் வந்து வந்துரும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல- சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த வருஷத்துல இருந்து இந்த டென் தௌசண்ட் மட்டும் ஆட் ஆகும். இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு மட்டும் பே பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புக்குக்கு மட்டும் பேமெண்ட் கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் போல இருக்கு. ஏன் நான் ஸ்கீம் போனேன் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், என்னால வந்து ஸ்கீம்ல வந்து ஸ்கீம் தான் எனக்கு பெஸ்டா வந்து தோணுச்சு. ஏன் அப்படின்னா என்னால டேர்ம் ஃபீஸ் வந்து கட்ட முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அஹ் என்னோட மைண்ட்ல இருந்தது ஸ்கூல் ஃபீஸ் வந்து இன்னும் இருக்க இருக்க ஜாஸ்தியா தான் எல்லா ஸ்கூல்லயும் ஆயிட்டே போகுது. இதை விட கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. இதுவே நான் ஸ்ரதனை வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ கேஜிக்கு அட்மிஷன் கேட்கும் போதே எயிட்டி செவன் தௌசண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க ப்ரீ கேஜிக்கு. அப்போ மேபி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு எவ்வளோ இருக்கும், செகண்ட் ஸ்டாண்டர்டு எவ்வளோ இருக்கும். நான் இயர்லி வந்து தே ஸ்ரதனுக்காக ஒரு லட்ச ரூபான்னு கணக்கு பண்ணா கூட அவன் டென்த் வரைக்கும் போகும்போது பத்து லட்ச ரூபா வந்து வருது. பட் எனக்கு ஸ்கீம்ல போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து வந்துச்சு. அதனால எனக்கு இது பெஸ்ட் ஆப்ஷனா வந்து தோணுச்சு. இது என் என்னோட ஒப்பீனியன் தான், இது வந்து கரெக்ட் அப்படிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். பட் எனக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்ன்றதுனால இந்த அமௌண்ட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி ஒரு வழியா தம்பிக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து நாங்கள் பே வந்து பண்ணிட்டோம்.
ஆஹ் ஏன்னா ஏன்னா நிறைய பேர் ஸ்கூல் வந்து நாங்க தேடிட்டு இருக்கோம்க்கா அப்படின்னுமே வந்து சொல்லியிருந்தீங்க. ஆஹ் எல்லா ஸ்கூல்லயும் இருக்குமா, எல்லா பிரான்ச்சஸ்லயும்? ஏன்னா வேலம்மாள் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து இருக்கு. பட் எல்லா இடத்துலயும் ஆஹ் இந்த ஸ்கீம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஸ்கீம் இருக்குன்னு தெரியும். பட் என்ன மாதிரி ஸ்கீம் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நான் இங்க பாத்தீங்கன்னா மதுரவாயில தான் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப நல்ல ஸ்கூலு. ஏன்னா ஸ்ரதன் வந்து அந்த சாரி தேவேஷ் வந்து அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இப்போ ஆல்மோஸ்ட் எயித் வந்துட்டான். ஒரு சிக்ஸ் இயர்ஸா வந்து அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். எந்த இஷ்யூஸும் வந்து இது வரைக்கும் வந்தது வந்து கிடையாது. அதே மாதிரி நடுவுல இதுக்காக வந்து பேமெண்ட் பண்ணுங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. அவன் ஸ்கூலுக்கு போறதும் எங்களுக்கு தெரியாது, வர்றதும் தெரியாது. ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கும். அதே மாதிரி எப்ப ஸ்கூலுக்கு போனாலும் மேமை மீட் பண்றதுக்கோ, ஆஹ் எப்போ நம்ம போனாலும் ஈஸியா வந்து கிளாஸ் டீச்சர்ஸை வந்து பாக்குறதுக்கு ஆஹ் இருக்கு. அதே மாதிரி நல்ல ஸ்பேஷியஸா வந்து இருக்கும். கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து, கிளாஸ் ரூம்ல இருந்து, அதே மாதிரி ரெஸ்ட் ரூம்ல இருந்து எல்லாமே ரொம்ப நீட்டா வந்து வச்சிருப்பாங்க. ஆஹ் கிரவுண்டே பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா வந்து இருக்கும். அதனால அந்த அட்மாஸ்பியருமே குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனாலதான் இதை வந்து சூஸ் பண்ணது. ஆஹ் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, நிறைய பேர் என்னை கன்ஃபியூஸ் வந்து பண்ணாங்க. இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஆச்சு, நீ இப்போ ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுக்குற, இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஆச்சு அப்படியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்னா நான் ஒன்றும் வட்டிக்கு விடல. அதனால இந்த அமௌண்ட்டை நான் விட்டு ரொட்டேஷன் பண்ணி நான் இது பண்றதுக்கு, அதனால அதை நான் பெருசா கன்சிடர் வந்து பண்ணல. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, இதெல்லாம் தேவேஷ்க்கு வந்து ஜாயின் பண்ணும்போது சொன்ன விஷயங்கள் வந்து சொல்றேன். அப்புறம் வந்து நீங்க இதே இடத்துல இருந்துருவீங்களா, பத்து வருஷம் உங்களால இதே இடத்துல வந்து இருக்க முடியுமா, சப்போஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஆஹ் ஒரு நம்பிக்கை தான், எதுவும் நடக்காது. சப்போஸ் எமர்ஜென்சியா இருந்தா கூட ஸ்கூல்ல ஸ்கீம் வந்து கேன்சல் வந்து பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம்னா, ஸ்கீம் நாங்க கேன்சல் பண்றோம், சப்போஸ் ஏதோ எமர்ஜென்சி நாங்க ஊருக்கே போறோம் அப்படின்னு சொன்னா ஸ்கீமை கேன்சல் பண்ணிட்டு, இப்போ உங்க பையனை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போடுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ இயர்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த த்ரீ இயர்ஸ்க்கான ஆக்சுவல் அமௌண்ட் இருக்கும்ல, இயர்லி நீங்க பே பண்ணுவீங்கல்ல டேர்ம் ஃபீஸ் மாதிரி. இப்போ எயிட்டி தௌசண்ட்னா அந்த eighty thousand eighty thousand eighty தௌசண்ட்கான payment எடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அது வந்து ஸ்கீம்ல வந்து கன்சிடர் வந்து பண்ண மாட்டாங்க. அதனால ரிட்டர்ன் ஆப்ஷனுமே வந்து அவங்க கிட்ட வந்து இருக்கு. இன்னும் சில பேர் கேட்டது ரீஃபண்ட் பண்ணுவாங்களா அமௌண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு, ரீஃபண்ட் ஆப்ஷன் வந்து இதுல வந்து கிடையாது. சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். நிறைய ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்கூல் முடியும் போது, பசங்க ஸ்கூல் எஜுகேஷன் முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா திரும்ப அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஆஹ் இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றது, இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு வந்து தெரியல. பட் நான் விசாரிக்கிறத தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து எங்க வந்து குழந்தைங்கள போடலாம், எனக்கு வந்து பசங்க நல்ல ஸ்கூல்ல படிக்கணும், பணம் நிறைய கட்டினாதான் நல்ல ஸ்கூல் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. படிக்கிற பசங்க நிஜமாவே எங்க இருந்தாலும் படிப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் அதெல்லாத்தையும் தாண்டி நம்ம யோசிக்கிற விஷயம், நம்ம பசங்க போய் காலையில இருந்து அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல தான். அதோட அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கூல்ல தேவேஷை வந்து போட்டிருந்தேன். ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய ப்ரீகேஜில இருந்து போட்டிருந்தேன். ஆஹ் பாத்ரூம்ல பாத்தீங்கன்னா முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி நிக்கும். குழந்தைய வந்து அங்க ஆயாம்மா அங்க இருப்பாங்க. பட் அது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அது அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷூ சாக்ஸை கூட கழட்டி விடாம ரெஸ்ட் ரூம் அவனை அப்படியே போன்னு சொல்லும்போது போயிட்டு கால் ஃபுல்லா தண்ணி எல்லாம் ஊத்திட்டு வந்துடுவான். ட்ரெஸ் ஃபுல்லா நனைஞ்சிட்டு ஈவினிங் வரைக்கும் அந்த ஈர ட்ரெஸ்ஸோட உட்கார வச்சிருப்பாங்க. அப்பதான் நான் டிசைட் பண்ணேன், இல்ல இந்த ஸ்கூல் வந்து வேண்டாம், நம்ம பசங்களுக்கு வந்து அதுவே நிறைய ஃபீஸ் கட்டி படிக்க வச்ச ஸ்கூல் தான். பட் வந்து அட்மாஸ்பியர் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா காலையில இருந்து நைட் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் அந்த பசங்க அங்கதான் இருக்கு. அப்போ வந்து நம்ம கஷ்டப்படுறதே பசங்களுக்காக தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அட்மாஸ்பியர் நல்லா இருக்கணும். ஒரு ஒரு கிளாஸ் ரூம் வந்து நீட்டா இருக்கணும். ரெஸ்ட் ரூம் நான் ஃபர்ஸ்ட் வேலம்மாள்ல போய் ஆஹ் தேவேஷை விடும்போது ஃபர்ஸ்ட் போய் பார்த்தது ரெஸ்ட் ரூம் தான். என் பிள்ளைக்கு ரெஸ்ட் ரூம் வந்து நீட்டா இருக்கணும், ஆஹ் கிளீனா வந்து இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா வந்து இருந்துச்சு. நிஜமாவே நான் ஸ்கூல் சேஞ்ச் பண்ணி அங்க மாத்தினதுக்கு முக்கியமான ரீசன் அதுதான். அப்பயே ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் ரூம் தான் வந்து பார்த்தேன், அவ்வளோ நீட்டா இருந்துச்சு. அப்பவே டிசைட் பண்ணியாச்சு கண்டிப்பா இந்த ஸ்கூல்ல தான் இவனை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எஜுகேஷன் வைஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி படிக்கிற பசங்க எங்க இருந்தாலும் படிக்க தான் வந்து செய்வாங்க. ஆஹ் நம்ம வந்து மேபி வேற ஏதாவது நிறைய ஸ்கூல் இதை விட பேமெண்ட் ஜாஸ்தியா கூட இருக்கு. பட் என்னோட பட்ஜெட் என்னோட பட்ஜெட்லாம் தாண்டின ஒரு இதுதான் எனக்கு ஆக்சுவலா இது. இருந்தாலும் பசங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னும் போது வேற ஆப்ஷன் வந்து எங்களுக்கு வந்து இல்லை. மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப பெஸ்டா வந்து தோணுச்சு. ஆஹ் நடுவுல நிறைய பேர் வந்து இது வந்து இப்படி அது வந்து இப்படி ஏன் இப்படி போடுற அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. பட் தேவேஷ போடும்போது சொன்னவங்க எல்லாருமே இப்ப யோசிக்கிறது, ஒருவேளை நம்மளும் குழந்தைய வந்து ஸ்கீம்ல வந்து போட்டிருக்கலாமோ, போட்டிருந்தோம் அப்படின்னா நாங்க வந்து இவ்வளோ ஃபீஸ் வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அந்த ஒரு பீரியட் வந்து நம்ம ரெடி பண்ற வரைக்கும் தான் கஷ்டம். எனக்கு இப்ப நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப நிம்மதியா இருக்கு. என்னோட லைஃப்ல ஒரு பெரிய பேர்டன் இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்பதான் அவன் ப்ரீகேஜி போறான், மூன்றரை வயசு. அவன் டென்த்து போகும்போது அவனுக்கு பதினஞ்சு வயசு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெல் இயர்ஸ்க்கான ஃபீஸ் வந்து பே பண்ணியாச்சு அப்படின்னு நினைக்கும் போது இயர்லி ஒன்ஸ் வந்து அவனுக்காக ஒரு டென் தௌசண்டோ ஃபிஃப்டீன் தௌசண்டோ பே பண்றது இதோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இந்த ஃபைவ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் நான் பே பண்றது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளான பீரியடா தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா நானுமே மிடில் கிளாஸ் தான். என்னால டக்குன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஈஸியா ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல பே பண்ணியாச்சு. இதே எல்கேஜி போடுறீங்க அப்படின்னா எல்கேஜில இருந்து குழந்தைய டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்கீம்ல போடுறீங்க அப்படின்னா ஃபைவ் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இவனுக்கு வந்து ஏஜ் வந்து இல்லை அப்படின்றதுனால ப்ரீ கேஜில இருந்து போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ கேஜி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் வந்து இருக்கும். டைமிங் வந்து நைன் டு டுவெல் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் ஆக்சுவலா ஸ்கூலோட டேர்ம் அண்ட் கண்டிஷனல்ஸ் வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு புதுசா எதுவும் வந்து வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் தெரியல. அதே மாதிரி டிடியா எடுத்து கொடுங்க, இல்லைன்னா செக் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குழந்தையோட போட்டோ, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஆஹ் ஸ்கூல்லையுமே வந்து ஸ்ரதனை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா தேவேஷை நான் அப்படிதான் நம்பி விட்டுட்டு வந்தேன், ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ தேவேஷ்க்கு வந்து டென்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஆக்சுவலா இப்போ ஸ்கீம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபைவ் லேக்ஸ் பே பண்ணா அது வந்து ரீஃபண்டபிள் வந்து கொடுக்குறாங்க. பட் தேவேஷ் அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா நைன்த்து தான் வந்து போறான். அதனால அதுக்குள்ள இன்னும் ஒரு டூ இயர்ஸ்ல என்ன சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. அதனால இதுதான் வந்து இப்படிதான் நான் வந்து ஸ்ரதனை வந்து ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், ஸ்கீம்ல தான் போட்டிருக்கேன். இது ச தப்பா சரியா அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம். என்னோட மைண்டுக்கு இது சரின்னு பட்டுச்சு, அதனாலதான் நான் இதை வந்து சேர்த்திருக்கேன். ஆஹ் ஏன்னா மேபி கமெண்ட்ல வந்து சில பேர் சொல்லலாம், இல்லக்கா மேபி உங்களோட ஒப்பீனியன் சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நான் வீடு லோன் க்ளோஸ் பண்ணும்போதே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, ஆஹ் நீங்க வந்து இப்படி நகையெல்லாம் வச்சு நீங்க க்ளோஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு எப்பெல்லாம் அமௌண்ட் கிடைக்குதோ அப்பெல்லாம் கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் பிரின்சிபல்ல வந்து கட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு என்னன்னா, ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அதை ஃபுல்லா கம்ப்ளீட்டா முடிச்சிடணும். இதுல பாதி கடன் அதுல பாதி கடன்லாம் இல்ல, கடனா இருந்தா ஒரே கடன். இப்ப எனக்கு நகை கடன் மட்டும்தான் வந்து இருக்கு. அதே மாதிரி இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, எவ்வளவு வித்தியாசம் வருது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் இதுல வந்து ஜுவல் ஹவுசிங் லோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணிட்டு வெறும் நாலாயிரம் ரூபாய் அசல் வந்து கட்டிட்டு இருந்தேன். பட் ஜுவல் லோன்ல வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்டாவே பே பண்ணாலும் அடிஷ்னலா நான் ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஆட் பண்ணும்போது அடுத்த வருஷத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அடுத்தடுத்த மாசம் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாகும். என்னால இதுல இவ்வளவுதான் ஜுவல் லோன்ல வந்து எனக்கு இவ்வளவு நகை கடன் இருக்குன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும். பட் ஹவுசிங் லோன்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே வந்து கம்மி. அதனால எனக்கு வந்து இது பெஸ்டா இருந்ததுனால தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஆஹ் நீங்க லாஸ் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி சில கமெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. மேபி அது அவங்களோட ஒப்பீனியனா வந்து இருக்கலாம். அதே மாதிரிதான் இந்த விஷயமே, இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இது வந்து எனக்கு சரின்னு பட்டுச்சு, அதனால நான் வந்து பண்ணியிருக்கேன். இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு நான் யாருக்கிட்டயும் சஜஸ்ட் வந்து பண்றது வந்து கிடையாது. அதனால எனக்கு இது கம்ஃபர்டபுளா இருந்ததுனால நான் ஒரு விஷயத்த வந்து பண்றேன். இதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் ஷேர் வந்து பண்றேன். அந்த வீடியோ ஏன்னா அவ்வளோ கமெண்ட் வந்துருந்துச்சு. அப்பதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே இது வந்து ஆஹ் இவ்ளோ வந்து இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா, இவ்ளோ பேர் இது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களா, ஆஹ் ஓ அப்போ நிறைய பேர் வந்து மேபி கம்பேர் கூட பண்ணி பார்ப்பாங்கல்ல, இந்த இவ்வளோ இயர்லி வந்து நம்ம இவ்வளோ பே பண்றோம். எனக்கு தெரிஞ்சு ப்ரீ கேஜிக்கெல்லாம் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வந்து பே பண்ற பேரண்ட்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து இருக்காங்க. அப்படி நான் பார்க்கும்போது இது எனக்கு பெஸ்டா வந்து தோணுச்சு. இதே ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா இது தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு வரைக்குமான ஃபீஸ் தான் இந்த ஃபைவ் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் நினைக்கிறேன். ஆஹ் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் குழந்தை படிக்கிறது எல்லாமே ஆஹ் இதுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது பெஸ்டா தோணுச்சு, அதனாலதான் இதை வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த விதத்துல யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்றதெல்லாம் தெரியல, கேட்டவங்களுக்காக நான் இதை வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்கேன். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.